நாம் பார்க்குற இந்த ரோஜா மான்கொயர் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடியதாங்க. இந்த ரோஸை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா கப் டைப்பில் அவ்வளோ சூப்பராக பூக்கக்கூடியதான். இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலாம் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவில் கொஞ்சம் நல்லா ஃபேமஸாகவே இருந்துகிட்ருக்கு. நிறைய வாண்டடாகவும் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் தான். இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ஃப்ரூட் மிக்சிங் வாசனை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூத்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு கிளம்பிங் வெரைட்டின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷாக பெருசாக சீக்கிரமே வளரக்கூடியதாங்க. பூவும் நிறைய கொத்து கொத்தாக வைக்கக்கூடியதான். நம்ம கிட்ட இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து fourteen inch பாட்லேயே அவைலபிளாக இருக்குது. நல்லா பெரிய பெரிய செடியாகவே. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.